நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரை பனிக்காலமாகும். இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட சற்று தாமதமாக பனிக்காலம் துவங்கியிருந்தாலும் கூட பனியின் தாக்கம் சற்று அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக உதகை அரசு தாவரவியல் பூங்கா, குதிரை பந்தய மைதானம், தலைக்குந்தா, பைன் ஃபாரஸ்ட், படப்பிடிப்பு பகுதி போன்ற பகுதிகளில் அதிகாலை நேரங்களில் உறைபனியின் தாக்கம் அதிகரித்து காணப்படும் நிலையில் மாவட்டத்திற்கு வருகை புரிந்த சுற்றுலா பயணிகள் மினி காஷ்மீர் போல் காட்சியளிக்கும் உதகையில் இயற்கை அழகு கண்டு ரசிப்பதோடு மட்டுமல்லாமல் தங்களின் சுற்றுலா நினைவுகளை உறைபனி படிந்துள்ள புல்வெளிகளில் நின்று புகைப்படங்கள் எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் உதகை கூடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள தலைக்குந்தா பகுதியில் உள்ள புல்வெளி மைதானங்களில் வெள்ளி கம்பளம் போற்றியது போல் புல்வெளி மைதானங்களில் உறைபனி தொடர்ந்து காணப்படுவதை ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தும் செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுத்தும் விளையாடும் மகிழ்ந்து வரும் நிலையில் இப்பகுதியில் கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இப்பகுதியில் பேருந்து நிழற்குடை அமைத்து தர வேண்டும் எனவும் வெயில் மற்றும் மழைக்காலங்களில் பள்ளி மாணவ மாணவிகள், பெண்கள், முதியவர்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதாகவும் பேருந்து நிழற்குடை அமைத்து தர சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் இதுநாள் வரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். எனவே உடனடியாக இப்பகுதியில் கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி, பேருந்து நிழற்குடை அமைத்து தர வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நம்ம தலைக்குந்தா பகுதி இப்போ குட்டி காஷ்மீர் மாதிரி ஆயிடுச்சு. நாள்தோறும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான சுற்றுலாவாசிகள் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க ஏரியால கிட்டத்தட்ட முப்பது வருஷம் இல்லாத பனிப்பொழிவு இப்ப நடந்துட்டு இருக்கு. இந்த வரும் சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் வந்து ரொம்ப அதிகமா தேவைப்படும் என்று நாங்க எதிர்பார்க்கிறோம். ஒரு கழிப்பிட வசதியோ, ஒரு பேருந்து வசதியோ, இல்ல ஒரு குடிநீர் வசதியோ இங்க ரொம்ப இல்ல, சுத்தமாவே இல்லை. இங்க இருக்கிற சுற்றுலா வாசிகளும் உள்ளூர் வாசிகளும் ரொம்ப சிரமப்படுறோம். அதை கருத்தில் கொண்டு நம்மளுடைய தலைக்குந்தா பகுதி குட்டி காஷ்மீர்ல இவ்வளவு பேர் வரவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செஞ்சு தந்து எங்களுக்கு உள்ளூர் வாசிகளுக்கும் பயன்பெற பயன்பெற மாதிரி பண்ணி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.